விஜய் அவர்கள் நடிக்கும் கடைசி படத்துக்கு அவருடைய சம்பளம் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி அப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் சில வதந்திகள் பரவிட்டுருக்கு. அதுலேயும் வலைப்பேச்சு அந்தணன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு. கண்டிப்பாக அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா பாலிவுட்டில் ஆயிரம் கோடி வசூல் பண்ணுற நடிகர்களுக்கே அவ்வளோ சம்பளம் கிடைக்கிறதில்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழில் அதுவும் ஒரு ஹீரோவுக்கு மட்டுமே இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடினா மற்ற நடிகர்களுக்கு, டைரக்டர்களுக்கு, ஹீரோயினுக்கு, அப்புறம் இந்த படத்தோட பட்ஜெட் இதெல்லாம் பார்த்தோம்னா ஐநூறு கோடியை தாண்டி போகும். ஸோ ஐநூறு கோடியை தாண்டி போய் வசூல் பண்ணி அதை எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண காரியம் கிடையாது. இப்போது கோட் படத்துக்கே நானூறு கோடி பட்ஜெட் அப்படின்னு தயாரிப்பாளர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த படத்தோட வசூல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நாலு நாளில் இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் போட்டிருக்காங்க. பட் அஞ்சாவது நாள்லேருந்தே படம் வந்து ரொம்ப படுத்துருச்சு. அதாவது ரெண்டாவது நாள்லேருந்தே படுத்துருச்சு, அஞ்சாவது நாள்லேருந்து சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதிகபட்சமாக தயாரிப்பாளர் சொல்கிற நிலைமைக்கே போனாலும் ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு கோடி தான் அதிகமாக வசூல் பண்ணும். அதுக்கு மேலே வந்து வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ படம் வந்து நானூறு கோடியே வசூலாயிருக்கு அப்படின்னாலும் அந்த நானூறு கோடியும் தயாரிப்பாளர் கைக்கோ தயாரிப்பாளர் பாக்கெட்டுக்கோ வர போகிறதில்ல. ஏன்னா விநியோகஸ்தர்கள் இருக்காங்க, தியேட்டர்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் போக மீதி லாபம் மட்டும்தான் தயாரிப்பாளருக்கு வரும். இதில் வந்து இந்த ஓடிடி ரைட்ஸு, சேட்டலைட் ரைட்ஸு, அப்புறம் ஆடியோ ரைட்ஸு, இந்த மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் விற்பனை பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஐநூறு கோடிக்கு மேலே நம்மளுக்கு வந்து லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப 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 கஷ்டமான விஷயந்தான். அதனால் இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடியெல்லாம் விஜய் அவர்களுக்கு யாரும் சம்பளமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. கடைசியாக வெளிவந்த கோட் படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு அர்ச்சனா கல்பாத்தி வந்து ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு படத்தில், அதுவும் கோட் படம் வந்து ஒரு ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி பிரேம்ஜி சொன்ன மாதிரி வசூலாக இருந்ததுன்னா கூட விஜய் அவர்களுக்கு ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் கோட் படமே எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த சம்பளத்தை விட கம்மியாக கொடுப்பாங்களே தவிர இரநூத்தி எழுபத்தஞ்சி கோடி ஒரு படத்துக்கு எழுபத்தஞ்சி கோடி யாராவது அதிகமாக கொடுப்பாங்களா? தயாரிப்பாளர்கள் இதெல்லாம் யோசிக்காமலா அவங்க வந்து பணத்தை போடுவாங்க? அப்படி போட்டால் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே அவங்க யோசிப்பாங்க இல்லையா? ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு வதந்தி தான். ஆனால் அதை உண்மையாக்கலாம் அப்படின்னும் நிறைய பேர் சுற்றுறாங்க. நம்ம வந்து அவருக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லலை, கொடுத்தா சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்கிறோம்.